திருவண்ணாமலை மாவட்டம் தமிழ்நாட்டில் மிக மிக ஒரு பின்தங்கிய மாவட்டம். தொழில் வளம் தேவை, தொழிற்சாலைகள் தேவை, வேலை வாய்ப்பு தேவை. ஆனால் விளை நிலங்களை, முப்போகம் விளைகின்ற விளை நிலங்களை அழித்து தொழிற்சாலைகள் எங்களுக்கு வேண்டாம். சுற்றுச்சூழலை அழித்து தொழிற்சாலைகள் எங்களுக்கு வேண்டாம். இது உண்மையான வளர்ச்சி கிடையாது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் தரிசு நிலங்கள் இருக்கிறது, அரசு நிலங்கள் இருக்கிறது, புறம்போக்கு நிலங்கள் இருக்கிறது. அங்கே நீங்கள் சிப்காட்டை தொடங்குங்கள், யாரும் தடுக்க போவது கிடையாது. ஆனால் போகம் விளைகின்ற இந்த மண்ணை இரண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கர் மண்ணை அழித்து அங்கேதான் நாங்கள் தொழிற்சாலைகளை தொடங்குவோம் என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை ஏற்றுக்கொள்ள விடமாட்டோம். இதை கடுமையாக பாட்டாளி கட்சி எதிர்க்கும், போராடுவோம். எந்த பகுதியிலாவது விளைநிலங்களை அழித்தால் அதை கடுமையாக நாங்கள் எதிர்ப்போம். கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் வேளாண் விளைநிலங்கள் கிட்டத்தட்ட பன்னிரண்டு விழுக்காடு குறைந்திருக்கிறது. விவசாய நில பரப்பளவு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலத்தில் பன்னிரண்டு விழுக்காடு, அதாவது ஆறு விழுக்காடாக குறைந்திருக்கிறது. எண்ணிக்கையில பார்த்தால் நாற்பத்தி ரெண்டு லட்சம் ஏக்கர் விவசாய நிலம் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலத்தில் குறைந்திருக்கிறது. இந்த நிலை தொடர்ந்தால் நமக்கு வருங்கால சந்ததியினருக்கு சோறு கிடைக்காது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும். இது அரசாங்கம் இதை எதிர்கொள்ள வேண்டும். திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலே நாற்பத்தி மூன்றாவது பக்கத்தில் அதில் தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள், தமிழ்நாட்டில் நாங்கள் வெற்றி பெற்றவுடன் தமிழ்நாட்டிலே நாங்கள் எங்குமே விளை நிலங்களை, விவசாய நிலங்களை கையகப்படுத்த மாட்டோம், அந்த விவசாய நிலங்களை அழித்து தொழிற்சாலைகளை நாங்கள் தொடங்க மாட்டோம் என்று திமுக தேர்தல் அறிக்கையிலே தெளிவாக சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது அவர்கள் நடந்து கொள்வது அதற்கு நேரெதிராக நடந்து கொள்கிறார்கள். இதே போன்றுதான் கோவை பகுதியிலே அன்னூரிலே ஆயிரத்தி அறிவித்தார்கள். அங்கிருக்கின்ற விவசாயிகள் போராடினார்கள், அந்த திட்டத்தை கைவிட்டார்கள். ஆனால் அன்னூருக்கு ஒரு நியாயம், செய்யாருக்கு வேற நியாயமா? அன்னூருக்கு ஒரு நியாயம், நெய்வேலி என்எல்சிக்கு வேற நியாயமா? அன்னூருக்கு ஒரு நாங்கள் அறிவு நகரத்தை தொடங்குவோம் என்று அங்கே ஆரணி ஆற்றின் படுகையில முப்போகம் விளைகின்ற ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர் விளைநிலங்களை கையகப்படுத்த துடித்துக் கொண்டிருக்கிறது தமிழக அரசு. இந்த மாவட்டத்தின் அமைச்சர், இந்த மாவட்டம் உண்மையாக வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் விவசாய நிலத்தை கையை வைக்காதீர்கள், தரிசு நிலத்தில் அங்கே தொழிற்சாலைகளை தொடங்குங்கள். யாரும் அதை எதிர்க்க போவது கிடையாது. இதை கண்டிப்புடன் நாங்கள் சொல்கின்றோம். போராடுகின்ற விவசாயிகள் மீது அத்துணை வழக்குகளும் ரத்து செய்ய வேண்டும். அருள் இன்னும் குண்டர் சட்டத்தில் இருக்கின்றார், அவரையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும். இந்த செய்யார் பகுதியிலே சிப்காட் மூன்றாவது அலகை நாங்கள் இந்த பகுதியில் நாங்கள் தொடங்க மாட்டோம், வேறு தமிழ் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வேறு பகுதியிலே அரசு நிலத்தில் நாங்கள் தொடங்குவோம் என்று தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். இதுவரை தொடர்ந்து அதுவரை தொடர்ந்து பாட்டாளிமக்கள்கட்சி போராடும், போராடி கொண்டே இருக்கும். காரணம், விவசாயிகளை நாங்கள் கடவுளா நாங்கள் பார்க்கின்றோம். ஏற்கனவே விவசாயம் என்றால் நட்டம். ஆனால் அப்படி நட்டம் வந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு வேற தொழில் தெரியாது என்று விவசாயிகள் விவசாயத்தில் ஈடுபட்டு நமக்கு உணவு அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை நாம் மதிக்க வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும். இல்லையேன் வருங்கால சந்ததியினர் நமக்கு அவர்களுக்கு சோறு கிடைக்காது, உணவு கிடைக்காது. ஐநா சபை உள்ள நிருபண நிபுணர்கள் சொல்கிறார்கள், தமிழ்நாட்டில் இன்னும் பத்து ஆண்டுகளில் உணவு பற்றாக்குறை வரும் என்று. ஃபுட் ஷார்டேஜ் இல்ல, ஃபுட் கிரைசிஸ் வரும் சொல்றாரு. பத்து ஆண்டுகளில் உணவு பற்றாக்குறை வரும்னா நம்ம ஒவ்வொரு சென்ட் விளைநிலங்களும் நம்ம பாதுகாக்கணும். அதுதான் அரசுடைய கடமை. ஆனா இங்க ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்களை அழித்துக் கொண்டிருக்கிறது அரசு. அதை வேடிக்கை நாங்கள் பார்க்க மாட்டோம். இது ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சியோட பிரச்சனை கிடையாது. இது தமிழ்நாட்டின் வளர்ச்சி பிரச்சனை, இது வாழ்வாதார பிரச்சனை, விவசாய பிரச்சனை. மண்ணுக்கும் மக்களுக்கும் தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருப்போம். கேள்வியில் என்ன? சரி, இப்போ எந்த ஆட்சியில போட்டாலும் ஆட்சி தொடர்ச்சியா தான் இருக்க போகுது. அதிமுக ஆட்சியில அதை ஒப்பந்தம் போட்டாங்க, அதனால நாங்க அதை தொடர்ச்சிவோம் தொடர்ச்சியா நடத்துவோம்னு சொல்வது அது நல்ல அரசுக்கு அழகு கிடையாது, நல்ல நிர்வாகத்துக்கு அழகு கிடையாது. மக்கள் எதிர்க்கிறாங்கன்னா அதை நீங்க நிச்சயமா ரத்து பண்ணுங்க. நீ இப்போ அன்னூர்ல ஏன் நீங்க ரத்து பண்ணீங்க? அன்னூர்ல ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர் சிப்காட் நிலத்துக்காக கையகப்படுத்த திட்டத்தை ஏன் நீங்க ரத்து பண்ணீங்க? என்ன பிரச்சனை? அப்ப அன்னூருக்கு ஒரு நியாயம், செய்யாருக்கு ஒரு நியாயமா? விவசாய நிலத்தை பாதுகாக்குங்க. நானும் இப்போ காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், climate change, global warming, global disaster, climate disaster எல்லாம் உலகம் முழுவதும் பார்த்துட்டு தான் வரோம். இன்னுமா நீங்க நீங்க திருந்த மாட்டீங்க? இன்னுமா நீங்க பாடம் கத்துக்கல? அப்ப உங்களுடைய எண்ணம் என்ன? குறுகிய எண்ணம் தானா? அடுத்த தலைமுறைகளுக்கெல்லாம் நீங்க வந்து நிலத்தை விட்டு வைக்க மாட்டீங்களா? இந்தியாவிலே தமிழ்நாடு பாத்தீங்கன்னா நகரமயமாக்கிய மாநிலம், முதன்மையான மாநிலம். நகரமயமாக்கியதுன்னா அது அதனால வந்து தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம் கிடையாது. கிராமத்துல வாழ்வாதாரம் கிடையாதுனால எல்லாம் நகரத்தை நோக்கி ஏதோ பிச்சை எடுத்துக்கிட்டு பிளாட்ஃபார்ம்ல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது இன்னும் இங்க விவசாய நிலத்தை கையகப்படுத்தி அந்த விவசாயிகளை அப்புறப்படுத்தினா எங்க போவாங்க மக்கள்? அதனால காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், உணவு பற்றாக்குறை, ஐநா சபை இதெல்லாம் கருத்தில் கொண்டு இது போன்ற விளைநிலங்களை தமிழக அரசு கையகப்படுத்தும். அதாவது ஆளுநர் கிட்ட இருந்து செய்தி, உச்சநீதிமன்றத்தில் சொன்ன செய்திகள் வந்து கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழக அரசு கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி ரெண்டு மசோதாக்களை அனுப்பினார்கள். அதில் நூத்தி அறுபது மசோதாக்களை நாங்கள் அனுமதித்திருக்கின்றோம். அதில் வெறும் பதினைந்து மசோதாக்கள் மட்டும்தான் நிலுவையில் இருக்கிறது. அது பத்து மசோதாக்கள் திரும்பி அனுப்பியிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆளுநரும் முதலமைச்சரும், அதாவது மக்களால் தேர்வு செய்ய செய்யப்பட்ட அரசும் ஒன்றாக செயல்பட வேண்டும். ஒன்றாக செயல்பட்டால் தான் தமிழ்நாடு முன்னேற்றம் கிடைக்கும். ஆளுநர் ஒரு பக்கம், முதலமைச்சர் ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டா பாதிப்பு தமிழ்நாட்டுக்கு தான், மக்களுக்கு தான் பாதிப்பு. இதில் ஆளுநர் அவர்கள் அரசியல் எதுவும் பார்க்கக்கூடாது, இல்லை ஈகோ பார்க்கக்கூடாது, அரசியல் பார்க்கக்கூடாது. இப்ப உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த உடனே ஏன் அந்த இவ்வளவு நிலுவையில் உள்ள பத்து மசோதாக்களை திருப்பி அனுப்பியிருக்கிறார்? ஏன் அதுக்கு முன்கூட்டியே அனுப்பியிருக்கலாமே? ஆனாலும் இப்ப மீண்டும் அது ஒருமனதாக சட்டமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதை ஆளுநர் அவர்கள் உடனடியாக ஒப்புதல் அளிக்க வேண்டும். இது இது வந்து அது நான் கல்குவாரிகள் தான் அந்த விவசாயிகளை தூண்டணுமா? அதுல என்ன அர்த்தமோ எங்களுக்கு ஒண்ணும் புரியல. இது விவசாய நிலம், முப்போகம் விளைகின்ற நிலம். இது பாட்டாளி மக்கள் கட்சியும் ஆதரவு கொடுக்குது. அப்ப என்ன, இது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இல்லை, இப்ப தமிழ்நாட்டுல எல்லா கட்சியும் ஆதரவு கொடுக்குது. அதனால இது விவசாய நிலம் எங்கே கையகப்படுத்தினாலும் பாட்டாளிமக்கள்கட்சி முதல் முதல் அங்கே போய் குரல் கொடுத்து அழுத்தம் கொடுத்து அதை எதிர்த்தோம். எட்டு வழிச்சாலை அதே போன்றுதான். எட்டு வழிச்சாலையை முதல் முதல் எதிர்த்தது பாட்டாளிமக்கள்கட்சி. அதுல நான் தான் என் பேர்ல தான் வழக்கு போட்டேன். உயர்நீதிமன்றத்திலே வழக்கு போட்டேன், உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு போட்டேன். அதனாலதான் இன்னைக்கு அந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, அப்படியே நிலுவையில் இருக்கிறது. காரணம், பத்தாயிரம் ஏக்கர் விளைநிலங்களை கையகப்படுத்த அரசு திட்டமிட்டது. அதே போன்று சுற்றுச்சூழல் பாதிப்பு, இது நிச்சயமாக சுற்றுச்சூழலை நாசப்படுத்தி விவசாய நிலங்களை நாசப்படுத்தி கொண்டு வர எந்த முன்னேற்றமும் அது முன்னேற்றம் கிடையாது.
அறவழியில போரா அறவழி போராட்ட நிலத்தை தீரும் எப்படி சார்?
நிச்சயமா இது நாங்க சேர்ந்து பாட்டாளி உழவர் பேர் இயக்கம் அமைப்புகள், விவசாய அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து நிச்சயமா தொடர்ந்து அழுத்தம் கொடுக்க போறோம். இந்த திட்டத்தை கைவிட்டுடுங்க, வேண்டாம். இது கைவிடுங்கன்னா இந்த சிப்காட், செய்யார் சிப்காட்டை வேற பகுதிக்கு இங்கிருந்து ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற தரிசு நிலம், அரசு நிலம் எவ்வளவு ஆயிரக்கணக்கான ஏக்கர் இருக்கு, அங்கே தொடங்குங்க. இந்த மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வளர்ச்சி வேண்டும், தொழில் வேண்டும், வேலை வாய்ப்பு வேண்டும். ஆனா வேளாண் நிலங்களை அழிச்சு அப்படிப்பட்ட வேலை வாய்ப்பு வளர்ச்சி எங்களுக்கு வேண்டாம். இல்லாம.